மேலே காக்கா சோத்தை போட்டால் நூறு காக்கா ஆயிரம் காக்கா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தடவை நம்ம ஓலையை கட்டிட்டோம்னா மழை காலத்தில் அதெல்லாம் நனைஞ்சிரும். அப்புறம் திருப்பி அதுக்குள்ளே பூரா இந்த மாதிரி நிறையா பூச்சிகள்லாம் கண்டிப்பாக ஏறி வந்து உட்காந்துரும். ஏன்னா மண்ணால் கட்டின வீடுகள். அப்போ என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் மேலே ஏறி க்ளீன் பண்ண முடியாது, இடிஞ்சிரும். அப்பப்போ ஒன்று கட்டிட்டா இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணுவான்னா காக்காய்க்கு சோறு போடுவான். மனிதன் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல தைரியமாக நடமாடக்கூடிய ஒரு பறவை காக்கா மட்டும்தான். வேற எந்த பறவையும் மனித நடமாட்டம் இருக்கிற இடத்துல இருக்காது. காலையில் காகம் போல் வாழுமா, நாலு மணிக்கு எந்திரிக்கும், ஆறு மணிக்கு பொழுதானா படுத்துரும். இன்னைக்கு வரைக்கும் மனிதனுக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த காகம்தான் நம் முன்னோர் அப்படிங்கிறான். நமக்கு அதுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குது. அதே மாதிரி காக்கைக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அதனுடைய குஞ்சை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் கொத்தும். அவ்வளோ ஞாபக சக்தி அதுக்கு. ஆபத்து விளைவிக்கக்கூடியதை பூரா கொத்தி தின்னுடும். அதனால தான் காக்கைக்கு சோறு வச்சா அப்போ பீடைங்கிற நோய் வராது, சனி வராது.